ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் மட்டும் இல்லை, ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் தெரிஞ்சுக்கோங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமானது நடக்குது. இந்த அக்டோபர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. இந்த அக்டோபர் 31 முடியக்கூடிய கடைசி இந்த 10 நாட்கள் ஒரு விஸ்வரூபமான நாட்கள் என்று சொல்லலாம். இந்த நாட்களில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், வக்ரங்கள், அப்புறம் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த எச்சரிக்கையான தலையெழுத்தை தான் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வரோம். அதில் மகர ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் முன்னாடி மண்டியிட்டு கதறி அழுதாலும் விதிப்படி நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்கள் தான். ஸோ இப்போ கடைசி 10 நாட்கள் கிரகங்கள் எப்படியெல்லாம் மாறப்போகுது, அதனால் என்னெல்லாம் நடக்குங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவாக ஷேர் பண்ண போகிறேன். அதை மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரமும் ஷேர் பண்ண போகிறேன். பணத்தட்டுப்பாடு இருக்கக்கூடிய உங்கள் லைஃப்பில் பணத்தட்டுப்பாடு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. இந்த பரிகாரம் செய்கிறதுனால அடுத்த மாதம் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். அதனால் பரிகாரம் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ ஃபஸ்ட்டு முதல்ல கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத வாங்க உங்கள் ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, இந்த அக்டோபர் மாதம் கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இறுதி நேரத்தில் உங்கள் ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. அவரோடு ராகுவும் இணைந்திருக்கிறாரு. அதே நேரத்தில் தான் அஷ்டமத்தில் சுக்கிரனோடு கேது இணைந்திருப்பது அவ்வளவாக நல்லதல்ல. மெயினாக எதிர்பார்த்த காரியங்களில் எண்ணற்ற தடைகளும் தாமதங்களும் வந்து சேரும். எதிலுமே ஈடுபாடு ஏற்படாமல் மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைப்பாயோ. அது மட்டும் இல்லாமல் மனதில் ஏதோ ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். பிறருடைய உதவியை பெறுவதில் கூட தாமதம் ஏற்படும். குருவின் அதிசார பயிற்சிக்கு பிறகு நெருக்கடி நிலை அகன்று நிம்மதி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஏற்றறக்கமாக இருக்க போது இதற்கேற்ப தான் நீங்கள் நடந்துக்கணும். ஃபஸ்ட்டு துலாமில் புதன் வர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
கரெக்டாக வந்து துலாம் ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு வந்து 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு இப்போ வரும்பொழுது தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகளில் இன்ட்ரெஸ்ட்டு காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் புதிய முயற்சிகளில் இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கலாம். அதே சமயம் தொழில் வளம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் அதற்கேற்ற விதம் சம்பள விகிதமும் கிடைக்கும். இடம் பூமி விற்பனையால் லாபமானது உங்களுக்கு ஏற்படும். ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்தி ஆரோக்கியத்தை சீராக வைத்து கொள்ள முயற்சிக்கணும். அதனால் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுக்கான நேரம் என்று இந்த நேரத்தை சொல்லலாம். துலாமில் புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு கடகத்தில் குரு வராரு. இதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்கு குரு அதிசாரமாக வரப்போகிறாரு. அங்கு செல்லக்கூடிய அவர் உச்சமும் பெறாரு. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு அற்புதமான நேரம் என்று சொல்லலாம். ஏழரை சனி நடந்தாலும் கூட குருவின் பார்வையால் நல்ல மாற்றம் இல்லம் தேடி வரும். முயற்சிகள் செய்ய செய்ய வெற்றி கிடைக்க குரு பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சப்தமஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் கல்யாண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். கடமையை செவ்வென செய்து வெற்றி பெறுவீங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவி தானாக வந்து சேரும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகமானது உண்டு. விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. தொழில் சிறப்பாக நடைபெறும். என்ன இருந்தாலும் ஏழரை சனி நடைபெறுவதால் திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு, பார்த்து கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதிரியான மாற்றங்கள் கொஞ்சம் இந்த கிரகத்தினால வரும். அப்புறம் ஃபைனலாக சனி வக்ரமானது ஏற்பட போகுது. ஆக்சுவலி கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த டைம் கடைசியாக வகர இயக்கத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தனஸ்தானத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் சனி. அவர் இப்போ வக்ரம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் உண்டாகும், குடும்ப பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். அதனால் கட்டி வீடு பாதியில் நிற்கிறதே என்று கவலைப்படுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. பண தேவை ஒரு பக்கம் அதிகரிக்கும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சனி வகரத்தினால கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குது, பார்த்து கவனமாக இருங்க. மொத்தத்தில் இந்த 10 நாட்கள் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் கலந்த நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல பதற்றம் வேண்டாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சி தேவை. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சும கூடும். பயணங்களால் விரயம் ஏற்படும். ஸோ பார்த்து சூதானமாக இருங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப இந்த 10 நாட்கள் நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் வந்து பணத்தட்டுப்பாடு நீங்கள் பரிகாரம். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் வேணால் செய்யலாம். ஆனால் டைமிங் மட்டும் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலை 5:34 மணியிலிருந்து 6:28 மணி வரை. இதற்கு காரணம் என்னென்னா அந்த நேரம் தான் சக்தி வாய்ந்த நேரம். இது பஞ்சாங்க ரீதியாகவே கூறப்பட்டிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு 2 ரூபாயும் ஒரு கிராம்பும் தேவை. 2 ரூபாய் சந்திர பகவானுக்குரிய எண். கிராம்பு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன், அதாவது ஜனவசியம் பணவசியம் தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இந்த கிராம்பில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக கூறப்படுது. அதனால் இது இரண்டையும் வைத்து தான் பரிகாரம் செய்யணும். இதை வந்து வீட்டிலேயே ஏதாவது ஒரு இடத்துல மேற்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து செய்யணும். வெறும் தரையில் அமரக்கூடாது. ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே தான் அமரணும். பிறகு நம்மளுடைய வலது கையில் 2 ரூபாய் நாணயத்தையும் மொட்டு உடையாத நல்ல கிராம்பாக பார்த்து ஒரு கிராம்பை வைத்து கையை மூடிக்கொள்ளணும். அந்த கையை நம்மளுடைய மடியில் வைத்து கொண்டு சந்திர பகவான் மற்றும் சிவபெருமான மனதார வழிபாடு செய்யணும். இப்படி செய்யும்போது ஓம் நிஷகராய வித்மேகே காலநாதாய தீமகே தந்தோ சந்திர பிரசோதியா எனும் சந்திர பகவான் மூல மந்திரத்தை குறைந்தது 20 நிமிடமாவது கூற வேண்டும். ஸோ மந்திரம்லாம் கூறி முடித்த பிறகு உங்களுடைய பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்து தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு கவர்லேயோ அல்லது வெள்ளை நிற பேப்பர்லையோ இந்த 2 ரூபாய் நாணயத்தையும் கிராம்பையும் வைத்து மடித்து எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சந்திர பகவான், சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி இவர்கள் மூவரின் அருளால் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். பணப்பிரச்சனை தீர்ந்து விட்டாலே கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் செய்கிறதுனால தங்க நகை அடகில் வைத்திருந்தா கூட அதை திருப்புவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்து பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதை பார்த்து உடனே செய்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.